துலாம் ராசிக்காரர்கள் பிறரால் பார்க்கப்படும் சாதாரண மனிதர்கள் அல்ல. அவர்களின் உள்ளத்தில் அழகு, சமநிலை, ஞானம், புரிதல், மென்மை, நியாயம் என்று எண்ணற்ற பண்புகள் கலந்த ஒரு அற்புதமான கலவை உள்ளது. அவர்கள் ஒரு சூழ்நிலைக்குள் நுழையும் தருணத்திலேயே அந்த இடத்தின் ஆற்றல் மாறிவிடும். சலிப்பாக இருந்த சூழல் மென்மையான பிரகாசம் அடையும். வாதமாக இருந்த உரையாடல் சமாதானம் அடையும். அமைதியில்லாத மனங்கள் கோடை மாலை காற்றைப் போல அமைதியில் திளைக்கும். துலாம் ராசிக்காரர்கள் எந்த சூழ்நிலையிலும் அவர்களின் ஆளுமை அதிக இருளை உடைத்து கொண்டு வரும் வெளிச்சம் போல செயல்படும். இது அவர்கள் முயற்சியில் பிறந்தது அல்ல, அது அவர்களின் இயல்பான உள்ளுணர்வு. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் வாழ்க்கையை சமநிலையுடனும் நிதானத்துடனும் பார்க்கும் திறமை பெற்றவர்கள். பிறரின் உணர்ச்சி, எண்ணம், கோபம், வேதனை அனைத்தையும் தங்கள் உள்ளத்தில் பிரதிபலிக்கும் ஒரு விதமான அற்புத கண்ணாடியை வைத்திருக்கிறார்கள். உலகம் அவர்களிடம் வந்து நிம்மதியை தேடுவதற்கு காரணம் இதுவே. துலாம் ஒரு மனிதராக மட்டுமில்லாமல் உயிருடன் இருக்கும் ஒரு தத்துவம் போல. யாரும் புரியாத விஷயத்தை அவர்கள் ஒரு நிமிடத்தில் உணர்ந்து விடுவார்கள். யாரும் சொல்லவில்லை என்றாலும் அவர்களால் உணர முடியும். இந்த உள்ளுணர்வு அவர்களை மிகுந்த ஞானமுள்ளவர்களாக உருவாக்குகிறது. நிச்சயம் துலாம் ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள். ஆனால் அந்த மென்மையின் பின்னால் இருக்கும் வலிமை அளவிட முடியாதது. அவர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளத்தில் பல கோடி போராட்டங்களை சமாளிக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் மனவேதனையை ஒருபோதும் உலகிற்கு காட்ட மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பார்க்கும் உலகம் எப்போதும் சற்று மேம்படுத்தப்பட வேண்டிய இடம் என்று உணர்வார்கள். அவர்களின் மனசாட்சி எப்போதும் சத்தமின்றி பிரகாசிக்கும் நட்சத்திரம் போல. துலாம் ராசிக்காரர்கள் அன்பை மிக ஆழமாக உணர்பவர்கள். அவர்களின் அன்பு பாசிட்டிவ் அல்ல, அது பராமரிக்கிறது, புரிகிறது, உயர்த்துகிறது. அன்பு அவர்கள் அன்பு செலுத்தும் ஒருவரின் கனவுகள் அவர்களுக்கும் கனவாகிவிடும். துலாம் ஒருவரை நேசிக்கும் போது அவர்கள் அந்த மனிதரின் உள்ளத்தில் இருக்கும் சிறிய விதையை கூட பெரிய மரமாக மாற்றிக்கொள்ளும் அளவுக்கு ஊக்கமளிப்பார்கள். அவர்கள் பேசும்போது கவிதை போல பேசுவார்கள். அவர்கள் சிரிப்பது இசை போல இருக்கும். அவர்கள் அமைதியாக இருப்பது கூட ஒரு மென்மையான தியானம் போல. ஏனென்றால் துலாம் ராசிக்காரர்கள் முடிவெடுப்பதில் சற்று தாமதப்படலாம், ஆனால் அதன் பின்னணி மிக வலிமையானது. அவர்கள் யாரையும் காயப்படுத்த விரும்ப மாட்டார்கள். இதை பலர் பலவீனம் என நினைத்தாலும் அது உண்மையில் துலாம் ராசியின் மிகப்பெரிய மனிதநேய சக்தி. அவர்கள் உள்ளத்தில் இருக்கும் மென்மையால் உலகம் அழகாகும். அவர்களின் நியாய உணர்வு காரணமாகவே உறவுகளும் சூழல்களும் நிலை பெறும். துலாம் உலகத்தை அழகாக பார்க்க கற்றுக் கொடுக்காதவர்கள். அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு அழகான ஓவியம் போல இருக்கும். ஒவ்வொரு நிறமும் ஒவ்வொரு கோடும் ஒரு அர்த்தத்தை கொண்டிருக்கும். அவர்களின் உள்ளத்தில் உள்ள உணர்ச்சிகளும் சிந்தனைகளும் ஒரு நதி போல அமைதியாக ஓடினாலும் அந்த நதியின் அடியில் எண்ணற்ற ஆழங்கள் மறைந்திருக்கும். அவர்களை மற்றவர்கள் நேர்மையானவர்களாக, மிதமானவர்களாக பார்க்கலாம்.
ஆனால் உள்ளார்ந்த உலகில் அவர்கள் கணக்கில்லாத சிந்தனைகளை சுமந்து கொண்டிருப்பார்கள். இந்த சிந்தனைகளில் சில அவர்கள் பிறருக்காக வைத்திருக்கும் அக்கறை, சில அவர்கள் கனவுகளை பற்றிய அமைதியான போராட்டங்கள், சில அவர்கள் தங்கள் மனதிற்குள் மட்டும் தெரியும் புனிதமான ஆசைகள். துலாம் ராசிக்காரர்கள் உலகத்தின் அழகை ரசிப்பதற்காக மட்டும் பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் அழகை உருவாக்கவும், அழகை காக்கவும், அழகை பரப்பவும் பிறந்தவர்கள். எத்தனை குழப்பமான சூழ்நிலையிலும் இருந்தாலும் துலாம் நுழையும் தருணத்தில் அந்த சூழல் சமநிலையாக மாறிவிடும். இது ஒரு மாயம் இல்லை, இது அவர்களின் உள்ளாற்றல். அவர்களுடைய சொல், சிரிப்பு, கண் பார்வை, அமைதி ஒவ்வொன்றும் ஒரு சிகிச்சை போல. யாராவது மனம் உடைந்திருக்கும் போது துலாம் சொல்வதெல்லாம் கூட அந்த மனிதனின் பார்வை பகிர்ந்து கொள்ளும் ஆற்றல் கொண்டவர். இந்த உணர்வு திறன் கிடைப்பது அரிது, அதனை கையாள்வது இன்னும் அரிது. துலாம் ராசிக்காரர்கள் உறவுகளை மிக மதிப்பவர்கள். அவர்களுக்கும் தங்களை பற்றி பேச யாராவது இருந்தாலே போதும், அவர்கள் மனம் மலரும். அன்பு, நட்பு, நம்பிக்கை, ஒற்றுமை போன்ற விஷயங்களில் அவர்கள் ஒரு தத்துவஞானி போல இருப்பார்கள். அவர்கள் அன்பு செலுத்தும் போது அதில் போலி எதுவும் இருக்காது. அமைதியாக, மென்மையாக, நேர்மையாக, பொறுமையாக அன்பு செய்வார்கள். ஆனால் அவர்களை யாராவது காயப்படுத்தினால் அவர்கள் உடனடியாக கோபப்பட மாட்டார்கள். மாறாக அவர்கள் சற்று தூரமாகி உள்ளுக்குள் தங்களை சீர் செய்ய முயற்சிப்பார்கள். துலாம் அன்பு பெற வேண்டும் என்ற ஆசை அதிகம். ஆனால் அதே அளவில் அன்பை அளிக்கும் திறனும் அதிகம். துலாம் ராசிக்காரர்கள் வெளியில் சிரிப்பவர்கள், ஆனால் உள்ளே அவர்கள் ஒரு போராட்ட வீரர். தோல்வி அவர்களை பயமுறுத்தாது, ஆனால் அநியாயம் அவர்களை நொறுக்கிவிடும். யார் சரி யார் தவறு என்பதை கண்டறியும் திறன் இவர்களுக்கு விதை போலவே பிறந்திருக்கிறது. வாழ்க்கையில் சமன் குலைந்தால் அவர்கள் உடனடியாக அதை மீண்டும் சமப்படுத்த நினைப்பார்கள். மீண்டும் சமப்படுத்த நினைப்பார்கள். ஒருவரின் வார்த்தை மற்றொருவரை துன்பப்படுத்தினால் துலாம் அதை பார்த்து கொள்ள முடியாது. ஒவ்வொருவரின் குரலும் கேட்கப்பட வேண்டும் என்பது அவர்களின் நிலைத்த நம்பிக்கை. அதே போல அவர்களுக்கு வாழ்க்கை இதயத்தால் எழுதப்படும் ஒரு புத்தகம் போல. ஒவ்வொரு மனிதரையும் அவர்கள் ஒரு கதாபாத்திரமாக அல்ல, ஒரு தனி மனித உலகமாக பார்க்கிறார்கள். ஒரு துலாம் ராசிக்காரிடம் யாராவது ஒரு கனவை பகிர்ந்தால் அவர்கள் அந்த கனவையும் தங்களுடையதாகவே எடுத்துக்கொண்டு அதை வளர்க்கத் தொடங்கி விடுவார்கள். அவர்கள் ஊக்குவிக்கும் திறன் அதீதம். அவர்கள் ஒரு வார்த்தை கூட மற்றவரின் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. அந்த வகையில் துலாம் ராசிக்காரர்களுக்கு கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்லது. வீட்டிலும் வெளிவட்டாரத்திலும் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய யோகங்கள் உண்டாகும். துணையுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. அவர்களுடன் இனிமையான நேரத்தை செலவிடுவதும் நல்லது. சந்தோஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. பழைய கடன்களை அடைக்கும் யோகங்கள் உண்டாகும். உத்தியோகத்தில் ஏற்றம் ஏற்படும். இடமாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், வியாபார மாற்றம், படிப்பு மாற்றம் என அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்படும். மன அழுத்தம் நீங்கும். ராகு இருப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுத்தும். ஆனால் அதனை அவர்களே சரி செய்வார்கள். கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் தெம்பாக இருக்கும் சூழ்நிலை ஏற்படும். அபிராமி அந்தாதியில் இருக்கும் நாற்பது, நாற்பத்தி மூன்று, ஐம்பது, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தொம்போது, எழுபத்தஞ்சாவது பாடல்களை படிப்பது நல்ல மேன்மைகள் தரும்.
பார்வதி தேவி வழிபாடு, சிவனுக்கு சோமாவரத்தில் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுப்பது, தீபத்திற்கு நெய் வாங்கி கொடுப்பது நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். காது, மூக்கு, தொண்டை, அசிடிட்டி தொடர்பான பிரச்சனைகள், பற்கள் தொடர்பான உபாதைகளில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தினம்தோறும் உடற்பயிற்சி செய்வது மிகவும் முக்கியம். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். கடன்களை அடைத்து முடிக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். குடும்பத்துடன் நேரம் செலவிடுவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படும். இதுவரை இருந்து வந்த இழுபறியான நிலைமைகள் மாறி அடுத்தடுத்து நல்ல காரியங்கள் நடக்கும். குறிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய மாதம். ராசி லக்னத்தில் சுக்கிரன் இருப்பதால் அழகு, ஆடம்பரம், சந்தோஷம், காதல், காமம் என எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். உடம்பு ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பத்தாம் இடத்தில் குரு இருப்பதால் புதிய வேலையில் மாற்றம் ஏற்படும். பழைய நண்பர்களால் புதிய வேலைக்கு மாறும் யோகங்கள் உண்டாகும். பழைய விஷயங்கள் எல்லாம் நடக்கும். எந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தினாலும் அதில் வெற்றி பெறுவீர்கள். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன் வக்கிரம் இருந்தால் பல் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சிகிச்சை பெறுவீர்கள். கண் சார்ந்த பிரச்சனைகள் வந்து போகும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும். மனைவிக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும். தைரியம் உங்களுக்கு ஏற்படும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். பெண்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் மாதமாக இருக்கும். அந்த மாதம் சனி வக்கரமாக இருப்பதால் தேவையில்லாத பகைகள் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை செய்வீர்கள். எல்லா விஷயங்களும் தள்ளிப்போய் நடக்கும். எல்லா விஷயங்களும் உங்கள் வசமாகும். தெய்வ அனுகிரகம் நன்றாக இருக்கும். தாயின் ஆதரவு இருந்தால் அற்புதமாக எல்லா விஷயத்தையும் சாதிப்பீர்கள். தொண்டை பகுதி, அசிடிட்டி, பற்கள், காது, மூக்கு, தொண்டை தொடர்பான பாதிப்புகளில் கவனமாக இருப்பதும் நல்லது. பழைய கடன்களை அடைத்து முடிக்கும் யோகங்கள் உண்டாகும். யோக பலன்கள் அதிகளவில் பெறும் யோகங்கள் ஏற்படும். வார்த்தைகளில் இனிமையை கடைபிடிக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்குகள் கை கொடுக்கும். வார்த்தைகளில் சிறிது கவனமாக இருந்தால் அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்படும். உறவுகள் ஏற்றத்தை கொடுக்கும். துணைவியிடம் இருந்து மன வேற்றுமைகள் நீங்கும். முதுகு, கை, கால் சுளுக்கு போன்ற விஷயங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். நிறைய ஏற்றங்களும் பொன்னான காரியங்களும் நடக்கும். தாயார் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும். சந்தோஷம் ரீதியாக தொண்ணூறு சதவீதமும் பொருளாதாரம் ரீதியாக எண்பது சதவீதமும் அற்புதமாக இருக்கும். அந்த வகையில் துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திர பகவானின் நிலை காரணமாக உத்தியோகம் மற்றும் தொழிலில் கணிசமான லாபத்தை பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மனதளவில் குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். சமூகத்தில் உங்கள் மீதான மதிப்பு உயரும். பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். சூரியனின் நிலை காரணமாக நிதி நிலைமை சீராக இருக்கும். வருமானம் திருப்திகரமாக இருக்கும். தொழிலுக்காக, தாயாரின் உடல் ஆரோக்கியத்திற்காக எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே பட்ஜெட் படி செலவு செய்யுங்கள். முதலீடுகள் செய்வதற்கு முன்னர் பெரியவர்கள் அல்லது நிபுணர்களின் ஆலோசனையுடன் செய்ய வேண்டியது அவசியம். சனி பகவானின் நிலை காரணமாக குடும்ப உறவுகளில் சில சலசலப்புகள் வந்து போகும். எனவே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் வழியாக நன்மைகள் கிடைக்கக்கூடும். குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீர்கள். தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நரசிம்மரை வழிபடுவது நல்லது. மகாலட்சுமி தாயார் அல்லது துர்க்கையம்மனை வழிபடுவது பலன்களை அதிகரிக்கும். முடிந்தவர்கள் கோயிலின் வெளியில் அமர்ந்திருக்கும் யாசகர்களுக்கு மதிய வேளைக்கான உணவு கொடுத்து அன்னதானம் செய்யுங்கள்.
அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களின் உள்ளம் ஒரு கண்ணாடி அரண்மனை போல இருக்கும். அதன் ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு தனி உணர்ச்சி, ஒரு தனி கனவு, ஒரு தனி உண்மை பிரதிபலித்துக் கொண்டிருக்கும். இந்த ராசிக்காரர்களின் எண்ணங்களை சாதாரணமாக புரிந்து கொள்வது மிகவும் கடினம். ஏனென்றால் அவர்கள் ஒரே நேரத்தில் பல பரிணாமங்களில் சிந்திப்பவர்கள். வெளியே அவர்கள் சிரித்தாலும் உள்ளே அவர்கள் உலகத்தை கவனித்துக் கொண்டிருப்பார்கள். மக்கள் எந்த வார்த்தையை சொன்னார்கள், எது சொல்லாமல் விட்டார்கள், எது உண்மையாக இருந்தது, எதில் மறைபொருள் இருந்தது, எல்லாவற்றையும் அவர்கள் மின்னல் வேகத்தில் கண்காணித்து விடுவார்கள். இந்த அடங்காத கவனிப்பு அவர்களை மிக நுண்ணான மனிதர்களாக ஆக்குகிறது. துலாம் ராசிக்காரர்கள் எப்போதும் சரியான சமநிலையை தேடி நடப்பவர்கள். எங்கு குழப்பம் இருக்கிறதோ அவர்கள் அதை சரி செய்ய முயற்சிப்பார்கள். எங்கு வலி இருக்கிறதோ அதை குறைக்க முயற்சிப்பார்கள். எங்கு இருள் இருக்கிறதோ அவர்கள் அமைதியான விளக்கத்தை ஏற்றுவார்கள். வாழ்க்கையின் பாதையில் நடக்கும்போது இந்த ராசிக்காரர்கள் தங்கள் இதயத்தை ஒரு திசை காட்டி போல பயன்படுத்துவார்கள். தங்கள் மனசாட்சிக்கு எதிராக எந்த முடிவையும் எடுக்க மாட்டார்கள். பல நேரங்களில் இந்த நெறி அவர்களுக்கு துன்பத்தை ஏற்படுத்தினாலும் அவர்கள் மாற்றமடைய மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களின் ஆவி நியாயம் என்பது நெஞ்சத்தின் ஆழத்தில் பதிந்த உண்மையாகும். துலாம் ராசிக்காரர்களின் உலகம் வெளிப்படையாக அமைதியாக தோன்றினாலும் அவர்கள் உள்ளத்தில் தொடர்ந்து சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த மனிதர் ஏன் இப்படி நடந்தார்? இந்த நிலைமை எப்படி சரியாகும்? நான் யாரையும் காயப்படுத்தி விட்டேனோ? என்ன செய்யலாம் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கு? இப்படிப்பட்ட கேள்விகள் அடிக்கடி அவர்களை பிடிக்கும். ஆனால் இந்த கேள்விகள் அவர்களை பலவீனமாக அல்ல, வலிமையானவர்களாக மாற்றுகிறது. ஏனென்றால் இப்படிப்பட்ட உள்ளிழைப்பு குறைந்த மனிதர்களுக்கே கிடைக்கும் விசேஷ மனத்தெளிவு அவர்களுக்கு உள்ளது. அவர்கள் வெளியில் மிகவும் மென்மையாக இருந்தாலும் உள்ளே ஒரு கொடி போல நிமிர்ந்த வலிமை இருக்கிறது. யாராவது தங்களை மதிக்காமல் நடந்தால் துலாம் திடீரென்று மௌனமாகி விடுவார்கள். இந்த மௌனம் ஒரு சாதாரண அமைதி அல்ல, அது ஒரு மன உளைச்சலின் மன அலைச்சலின் சத்தமில்லாத போராட்டம். அவர்கள் யாரையும் இழக்க தயார், ஆனால் தங்கள் சுயமரியாதையை ஒருபோதும் இழக்க மாட்டார்கள். அவர்களுக்கு அன்பு முக்கியம், ஆனால் அதைவிட முக்கியமானது தம்மை மதிப்பது. துலாம் ராசிக்காரர்கள் கலை, அழகு, இசை, உணர்ச்சி, நல்ல மனம், நெறி ஆகியவற்றால் ஆனவர்கள். அவர்கள் சிறிய விஷயங்களில் கூட அழகை காண்பார்கள். ஒரு சிரிப்பில் மறைந்த நம்பிக்கை, ஒரு உரையாடலில் மறைந்த உண்மை, ஒரு கண்களில் மறைந்த வலி, உலகம் பாராமல் விட்ட நுணுக்கங்களை அவர்கள் மட்டும் காண்பார்கள். அதனால்தான் அவர்கள் பலரின் வாழ்க்கையில் அறியாமலே வழிகாட்டும் வெளிச்சமாக நிற்பார்கள். துலாம் ராசிக்காரர் ஒருவரை நேசிக்கும் போது அது வெறும் அன்பு அல்ல, அது ஒரு ஆசீர்வாதம். அந்த அன்பு மற்றவரின் வாழ்க்கையை அமைதியாக மாற்றும். அவர்களின் குரல், அவர்கள் சொல்லும் கவனமான வார்த்தைகள், அவர்கள் அளிக்கும் நிம்மதி, இவை அனைத்தும் ஒரு மனிதனின் மனத்தை குணப்படுத்தும். துலாம் அன்பு என்பதே குணமாக்கும் சக்தி. குறிப்பாக துலாம் ராசியை கொண்டவர்கள் இயல்பாகவே துணிச்சலான முடிவுகளை எடுக்கும் பண்புக்கு பெயர் பெற்றவர்கள். தான் எடுத்த காரியத்தில் வெற்றியை காண தன்னால் முடிந்தளவுக்கு சவால்களை சந்திக்க தயாராக இருப்பவர்கள். அந்த வகையில் தங்கள் குணத்திற்கே உரிய துணிச்சலான காரியங்களை செய்து தன் துறையின் சாதனையாளர்களாக உயர்ந்து நிற்பார்கள். தங்கள் படைப்பாற்றலை முழுமையாக வெளிப்படுத்தி உயர் பதவிகள் அடையும் வாய்ப்பும் காணப்படுகிறது. முன்னர் குறிப்பிட்டது போன்று காதல் வாழ்க்கையில் ஊடலும் கூடலும் கலந்து காணப்படும். இன்றைய மாதம் முடிந்தளவிற்கு வாக்குவாதங்களை தவிர்த்திடுங்கள். தன்மையாக பேசி பழகுங்கள்.
உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் காதல் துணையின் விருப்பங்களுக்கு மதிப்பு அளிங்கள். உங்கள் காதல் உறவை வலுப்படுத்தும் விஷயங்கள் சிலவற்றை நீங்கள் செய்ய வேண்டி இருக்கலாம். அதாவது உங்கள் காதல் துணையை மகிழ்விக்கும் வகையில் ஒரு ஆச்சரிய பரிசை அவர்களுக்கு நீங்கள் வழங்கலாம். உறவுக்குள் காணப்படும் பிரச்சனைகளை தீர்க்கும் நோக்கத்தில் மூன்றாம் நபர்கள் தலையிட முயற்சி செய்வார்கள். முடிந்தளவுக்கு இந்த மூன்றாம் நபர்களை ஒதுக்கி வையுங்கள். உங்கள் இருவருக்கும் பொதுவான விருப்பங்கள் என்ன என்பதை கண்டறிந்து அதனை செய்ய முயற்சிப்பதன் மூலம் உறவை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்ல முடியும். துலாம் ராசியினரின் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் புதிய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். ஆனால் கிடைக்கும் வாய்ப்புகளில் சிலவற்றை நீங்கள் தவற விடலாம். சூழ்நிலையின் காரணமாக உண்டாகும் இந்த தவறை தவிர்க்க முன்னெச்சரிக்கையுடன் இருங்கள். நிதானமாக செயல்படுங்கள். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் தங்கள் சக ஊழியர்களுடன் ஆதரவுடன் பணிகளை விரைவாக முடித்து உயர் அதிகாரியின் கவனத்தை ஈர்ப்பார்கள். தங்கள் முழுமையான திறனையும் வெளிப்படுத்தி உயர் பதவிகளை காண்பார்கள். படித்து முடித்து பணிக்காக காத்திருக்கும் நபர்கள் ஒரு நேர்காணலில் பங்கேற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. நேர்காணலில் வெற்றி பெற்று தங்கள் திறமைக்குரிய சரியான பணி ஒன்றை பெறுவார்கள். பல விஷயத்தை பொறுத்தவரையில் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அறிமுகமில்லாம் அவர்களுடன் பண பரிவர்த்தனை வைத்துக் கொள்வதும் கூடாது. அறிமுகமில்லா தொழிலில் முதலீடு செய்வது கூடாது. பெரிய தொகையை கைமாற்றும் போது பதற்றம் கூடாது. நிதானமாக செயல்பட்டு வெற்றி காண்பது நல்லது. கல்வித்துறையில் சாதிக்க விரும்பும் மாணவர்களுக்கு சிறப்பான தினமாக அமையும். குறிப்பாக வெளிநாடு சென்று உயர்கல்வியில் பயில விரும்பும் மாணவர்களுக்கும் ஆராய்ச்சி துறையில் சாதிக்க திரும்பும் நபர்களுக்கும் சிறப்பான மாதமாக இருக்கும். மேலும் குறிப்பாக தங்கள் குடும்ப வாழ்க்கையில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டு குடும்ப உறவுகளின் மகிழ்ச்சியை உறுதி செய்யும் ஒரு மாதமாக இருக்கும். இதனிடையே உங்கள் சமூக வட்டங்கள் விரிவடையும். நண்பர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். உங்கள் நலன் விரும்புகள் மனிதர்களின் அதிகம் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் தெளிவான உரையாடலுக்கு இடமளிக்கும் ஒரு மாதமாக இருக்கும். உங்கள் காதல் துணையுடன் போதுமான நேரத்தை செலவிட வேண்டியிருக்கும். உங்கள் எதிர்காலம் குறித்து விரிவாக விவாதிக்க வேண்டியிருக்கும். நிகழும் உரையாடல்கள் உங்கள் மனதில் இருக்கும் குழப்பங்களுக்கு தீர்வு கொண்டு வரும். உறவில் பரஸ்பர புரிதலை உண்டாக்கும். மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். உறவில் மகிழ்ச்சியான தருணங்களை தக்க வைக்க கனிவான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். உங்கள் காதல் துணையை கடிந்து கொள்வது கூடாது. அவசர முடிவுகள் கூடாது. பண விஷயத்தில் பதற்றம் கூடாது. முடிந்தளவுக்கு நிதானமாக செயல்படுங்கள். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் காதல் உறவில் காணப்பட்ட கருத்து வேறுபாடுகள் மற்றும் மனஸ்தாபங்களுக்கு விடை காணும் வாய்ப்புகளும் கிடைக்கும். தங்கள் எதிர்காலத்தை மேம்படுத்துவது தொடர்பான வழிகளும் கிடைக்கும். காதல் திருமணம் செய்த நபர்கள் தங்கள் வாழ்க்கை துணையின் ஆசைகளை பூர்த்தி செய்யும் விதமாக பெரும் தொகையை செலவு செய்யலாம். நிபுணர்கள் கூற்றுப்படி ஆடம்பர அவசரவு அவசியமற்றது. உங்கள் வாழ்க்கை துணை உங்களிடம் எதிர்பார்ப்பது உங்களின் உண்மையான அன்பு மட்டுமே. எனவே அனாவசிய செலவுகளை தவிர்த்திடுங்கள். இருக்கும் சேமிப்பை பாதுகாத்திருங்கள். துலாம் ராசியினர் தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரையில் அலைச்சல்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்கும்.
சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்கள் வந்து செல்லக்கூடும். பணிகளை முடிப்பதில் காலதாமதம் நீடிக்கும். இதனை சமாளிக்க நண்பர்கள் உதவி பெறுவது நல்லது. நீங்கள் சந்திக்கும் புதியவர்கள் உங்கள் எதிர்காலத்தை மாற்றியமைக்கும் வல்லமை கொண்டிருப்பார்கள். அவர்களின் உதவி உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும். உடன் பணிபுரியும் நபர்களுடன் விட்டு கொடுத்து செல்லுங்கள். நம்பிக்கையை காப்பாற்றுங்கள். பண விஷயத்தில் அவசர முடிவுகள் கூடாது. பதட்டத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவு எதிர்மறை விளைவுகளை கொண்டு வரலாம். முடிந்தளவுக்கு அத்தியாவசிய செலவுகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். தேவையற்ற செலவுகள் கூடாது. உங்கள் எதிர்காலத்தை பாதுகாக்கும் விதமாக சேமிப்பு திட்டங்கள், காப்பீடு திட்டங்களில் முதலீடு செய்வது மிக மிக நல்லது. அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு உற்சாகமான மாதமாக இருக்கும். நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் உங்கள் முயற்சிக்கான அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுறுசுறுப்பும் நிலவும். நீண்ட மாதங்களாக தடைப்பட்டு நின்ற காரியங்கள் முடிவுக்கு வரும். முதலீடுகள் மூலம் லாபங்கள் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்களின் மனம் ஒரு மென்மையான பட்டு போல தோன்றினாலும் அந்த பட்டு நுனியில் எதையும் வெட்டக்கூடிய கூரம் இருக்கும். அதுதான் இந்த ராசிக்காரர்களின் அற்புதம். அவர்கள் வெளியில் எத்தனை மென்மையாக இருந்தாலும் அவர்கள் உள்ளுணர்வு, மன உறுதி, நிதானம் ஆகியவை இரும்பை போல உறுதியானவை. பல சமயங்களில் உலகம் அவர்களை நிதானமானவர்கள், மென்மையானவர்கள் என்று கருதி அவர்களை குறைவாக மதிக்க முயலும். ஆனால் துலாம் ராசிக்காரர் ஒருவர் அமைதியாக அமர்ந்திருப்பது யாரும் கற்பனை செய்யாத மிக ஆழமான சிந்தனையின் முன்புலமாக இருக்கும். அவர்கள் எந்த விஷயத்தையும் சிறியது என்று தவறாக எண்ண மாட்டார்கள். சிறிய விஷயங்களுக்கு தரப்படும் கவனமே வாழ்க்கையை உருவாக்கும் என்ற உண்மையை அவர்கள் நன்றாக அறிந்தவர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி துலாம் ராசிக்காரர்களின் தன்மை ஒரு கனிவான மரம் போல. யாராவது ஒரு பிரச்சனையுடன் அவர்களிடம் வந்தால் அது அவர்களுடைய பிரச்சனையாகவே மாறிவிடும். அவர்கள் பிறரின் பாரத்தை தங்கள் தோளில் சுமந்து கொண்டு சொல்லும் திறன் கொண்டவர்கள். ஆனால் அவர்கள் தங்கள் மனவேதனையை பற்றி சொல்லுவதில்லை. அவர்களின் உள்ளத்தில் எத்தனை காயம் இருந்தாலும் அவர்கள் பிறருக்கு நிம்மதி தருவதைத்தான் முதலில் நினைப்பார்கள். இது அவர்களின் மிகப்பெரிய பலமும் சில சமயம் அவர்களை காயப்படுத்தும் பலவீனமும் கூட. துலாம் ராசிக்காரர்களின் காதல் உலகம் மிகவும் அரிய ஒன்று. அவர்கள் அன்பு செலுத்தும் போது அது சாதாரணமான அன்பு அல்ல. அது ஒரு மழைத்துளி விழும் சத்தம் போல மெதுவாக மனதை நிரப்பும் ஒரு உணர்வு. அவர்கள் யாரை நேசித்தாலும் அந்த மனிதரை உயர்த்தி பிடிப்பார்கள். அவர்களுடைய கனவுகளுக்கு பக்கப்பலமாக இருப்பார்கள். அந்த மனிதரின் துயரத்தை தங்கள் துயரமாக உணர்வார்கள். ஒரு துலாம் ராசிக்காரர் வாழ்க்கையில் இருந்தார் அந்த மனிதர் ஒருபோதும் தனிமையால் நொறுங்க மாட்டார். ஆனால் எதிர்மாறாக துலாமின் அன்பு துரோகம் செய்யப்பட்டால் அவர்கள் அமைதியாக விலகி விடுவார்கள். குரல் எழுப்பாமல், குற்றம் சொல்லாமல் நிம்மதியாக கதவை மூடிவிடுவார்கள். அந்த அமைதிதான் அவர்களின் மிகப்பெரிய கோபம். துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையை கலை போல கொள்கிறார்கள். ஒவ்வொரு நாளையும் அவர்கள் ஒரு ஓவியமாக பார்க்கிறார்கள். அவர்களின் உள்ளத்தில் இருக்கும் ருசி ஒவ்வொரு விஷயத்தையும் அழகாக மாற்ற முயலும் நுண்மையான சிந்தனையை உருவாக்குகிறது. வீடு, வேலை, உறவுகள், மனநலம் எதிலும் அவர்கள் அழகும் சமநிலையும் தேடுவார்கள். குழப்பத்தை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். அண்மையில் இருந்தாலும் கூட அது அவர்களை உள்மனதிலே சோர்வடையச் செய்யும். அதனால்தான் அவர்கள் அமைதியை காத்து கொள்ள எதையும் தாங்கிக் கொள்ள முயற்சிப்பார்கள்.
அதே போல துலாம் ராசிக்காரர் ஒருவர் கோவப்படுவது அரிது. ஆனால் அவர்கள் கோவப்படும் போது அது ஒரு நிமிஷ கோபமே, சத்தம் போட்ட கோபமே அல்ல. அது ஒரு உறவு முறிந்துவிடும் அளவிற்கான மௌனம். இந்த மௌனமே பலருக்கும் துலாம் ராசியின் உண்மையான சக்தியை உணர்த்தும். அவர்கள் எதையும் அளவோடு செய்வார்கள். அன்பையும் உதவியும் நம்பிக்கையும் மௌனத்தையும். துலாம் ராசிக்காரர்கள் ஒரு நட்சத்திரம் போல. அவர்கள் எப்போதும் பிரகாசமாக இருக்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் ஒளி யாரையும் காயப்படுத்தாது. அது மென்மையானது, மெல்லிய ஒன்று. ஆனால் இந்த ஒளியை ஒருமுறை யாராவது உணர்ந்துவிட்டால் அந்த ஒளியின்றி வாழ்வது அவர்களுக்கு கடினமாகிவிடும். அது மட்டுமில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தங்கம் போல பிரகாசிக்க செய்யும் ஒரு தனி அறிவு ஒளியை கொண்டவர்கள். பிறர் பார்க்காத இடத்தில் வாய்ப்புகளை பார்க்கும் அறிவும் சூழ்நிலைக்கு ஏற்றபடி முடிவெடுக்கும் முன்னறிவும் இவர்களிடம் நிறைந்திருக்கிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு வரும் காலப்பகுதியில் மிகச்சிறப்பு வாய்ந்த ஒரு அறிவு மலர்ச்சி நேரம் நிகழ இருக்கிறது. துலாம் சிந்திக்கும் ஒவ்வொரு விஷயமும் ஆழமும் உயரமும் கொண்டதாக மாறும். சாதாரண சிந்தனை கூட ஒரு பெரிய வாய்ப்பாக மாறும். புதிய திறன்களை கற்றுக்கொள்வதிலும் புதிதாக ஏதாவது தொடங்குவதிலும் முன்பு இல்லாத அளவுக்கு போராவும் தன்னம்பிக்கையும் உயர்வடையும். இவர்களின் உள்ளுணர்வு வலிமை வானத்தோடு தொடும் அளவுக்கு பெரிதாகும். சொல்லாமல் புரிதல், கேட்காமல் அறிதல், பார்க்காமல் உணர்வு ஆகிய சக்திகள் அதிகரித்து வாழ்க்கையின் ஒவ்வொரு பாதையிலும் ஒரு தெய்வீக வழிகாட்டல் போல் உதவியாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்கள் பற்றி இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால், துலாம் ராசிக்காரர்கள் தொழில்துறையில் மெதுவாக ஆனால் நிலையாக உயர்வடைவார்கள் என்ற ஒரு தனித்துவம் உண்டு. இவர்களின் திட்டமிடும் திறன், பேச்சு திறன், குழுவை ஒருங்கிணைக்கும் ஆற்றல் இவை அனைத்தும் சேர்ந்து இவர்களை மேலே இழுத்துச் செல்கின்றன. குறிப்பாக வரும் மாதங்களில் துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழில் வளர்ச்சி ஓடி வந்து கையில் விழும் அளவுக்கு அதிர்ஷ்டமானதாக இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு வாய்ப்பு அல்லது தனி வியாபார தொடக்கம், பல துறைகளில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வெளிப்படும். முன்பு மறைந்திருந்த ஒரு திறமை திடீரென்று பிரகாசித்து உங்கள் மதிப்பு பல இடங்களில் பேசப்படும். உங்களை நம்பாதவர்கள் கூட உங்கள் வளர்ச்சியை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். சரி, கிரகங்கள் சுழன்றாலும் உங்கள் வாழ்க்கை ஒளிரட்டும். நம்ம சேனல் உங்களை வழிநடத்தட்டும்.